தருமபுரி மாவட்டத்தில் கொடுக்க வேண்டும் என இந்த திட்டம் அவசியம் முதலமைச்சர் அறிவிக்க வேண்டும், நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும், திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும். இல்லை என்றால் அடுத்தடுத்த கட்ட போராட்டங்கள். நாங்க இவ்வளவு நாளா அறவழியில போராடிட்டு இருக்கிறோம். ஆனா எங்களை வேற விதமான போராட்டத்திற்கு தள்ளாதீங்க. ஏன்னா இங்க இளைஞர்கள் மிகுந்த கோபத்தில் இருக்கின்றார்கள். இதுதான் நான் முதலமைச்சருக்கு சொல்லிக்கிட்ட செய்தி. இங்க தென்பெண்ணையில கடந்த ஒரு வாரமா வெள்ளம் போயிட்டு இருக்கு. காவிரியும் தென் தருமபுரி மாவட்டத்து வழியா தான் போயிட்டு இருக்கு. இங்க அரூர்ல இருக்கிற விவசாயிகள் பல நாட்களாக போராடி வருகிறார்கள். தென்பெண்ணையில் இருக்கிற உபரி நீரை நீரேற்று மூலமாக கொண்டு வந்து அதை பயன்படுத்த வேண்டும் என்று அந்த திட்டம், சீனேகா திட்டம், இப்படியெல்லாம் பல திட்டங்கள் நிலுவையில் இருக்கிறது. அதற்கு தமிழக அரசு உடனடியாக நிதி ஒதுக்கீடு செய்ய வேண்டும். நிதி ஒதுக்கீடுன்னா ஐயாயிரம் கோடி பத்தாயிரம் கோடி எல்லாம் கிடையாது. வெறும் பத்து கோடி, பதினஞ்சு கோடி, இருபது கோடி அவ்வளவுதான். அரசாங்கத்துக்கு அதை பொறுத்தவரைக்கும் பெரிய பணம் கிடையாது. அது கொடுக்கறதுக்கே மனசு இல்லை அரசாங்கத்துக்கு. சிப்காட்டு இப்பதான் வந்து அது அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க. இவ்வளவு காலமா நாங்க போராடி தருமபுரி மொரப்பூர் ரயில்வே திட்டத்தை விரைவில் நடத்த முடிக்க வேண்டும். ஏன்னா நாங்க மிக சிரமப்பட்டு அந்த திட்டத்தை கொண்டு வந்தோம். ஆனால் எங்களுக்கு பிறகு வந்த நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அதை பத்தி எதுவும் கிடையாது, அவங்களுக்கு எந்த அக்கறையும் கிடையாது. ஆனாலும் இந்த திட்டம் நிச்சயமாக நிறைவேற நான் மத்திய ரயில்வே துறை அமைச்சரை நேரில் சந்தித்து வலியுறுத்தி விரைவில் இந்த திட்டம் நிறைவேற அத்துணை முயற்சியும் நான் எடுப்பேன். அடுத்தது, நேற்று கலைஞர் மருத்துவமனை நூற்றாண்டு மருத்துவமனையில ஒரு மருத்துவரை ஒரு நோயாளியுடைய மகன் கத்தியில குத்திட்டான். அவருக்கு சீரியஸா இருக்கிறாரு மருத்துவர். மருத்துவர்களுக்கு பொதுவாக பாதுகாப்பு கிடையாது. அது அரசு மருத்துவமனையில் இருக்கிற மருத்துவர்களுக்கு சுத்தமா பாதுகாப்பு கிடையாது. அது இல்லாம அரசு மருத்துவர்கள் வேலை பளு அதிகம். காலையில வந்தாங்கன்னா ராத்திரி தான் வீட்டுக்கு போக முடியும். அவ்வளவு நோயாளிகள் வராரு. ஆனாலும் புதிய மருத்துவரை நியமனம் செய்ய அரசு மறுக்கிறது. புதிய மருத்துவரை நியமனம் செய்யணும், புதிய செவிலியர்களை நியமனம் செய்யணும், வேலை பளுவை குறைக்கணும், அவங்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும். எல்லா மருத்துவமனையிலும் அரசு மருத்துவ சிசிடிவி கேமரா இருக்கணும், அங்கே பாதுகாவலர்கள் இருக்கணும், ஊர்காவலர்கள் போன்றவர்களை அங்கே நிரந்தரமா அங்க வைக்கலாம், ஏன்னா பாதுகாப்புக்கு வைக்கலாம். இந்த இதெல்லாம் நடைமுறைகள கொஞ்சம் மாற்றங்கள் கொண்டு வந்தாதான் மருத்துவர்கள் பயம் இல்லாம நோயாளிகளை குணப்படுத்த முடியும். இல்லைன்னா பயந்துட்டு பயந்துட்டு பண்ணாங்கன்னா அப்புறம் மருத்துவர்கள் பாதுகாப்பு இல்லைன்னா அப்புறம் அவங்க மருத்துவம் செய்யறதுக்கு அவங்க தயங்குவாங்க. ஆனா இன்னைக்கு கூட ஒரு நாள் வேலை நிறுத்தம் செஞ்சிருக்கிறாங்க. தமிழக அரசு உடனடியாக அதை கவனத்தில் அதை கொள்ள வேண்டும். அடுத்தது இந்த டிஜிட்டல் சர்வே. இந்த டிஜிட்டல் சர்வேன்னு சொல்லிட்டு படிக்கிற பிள்ளைங்க எல்லாம் கிராமத்துல வயல் அனுப்பிச்சிட்டு இருக்கிறாங்க.